இப்ப சந்தோஷமா வீட்டுக்கு போறீங்க?
ஆமா.
நான் உங்களோட வர மாட்டேன் என அடம் பிடித்து அழும் இறைவனின் குழந்தையாய் மாறிப்போன பெண்.
இப்ப அவங்க வீட்டுக்கு கூட்டு போக வந்திருக்காங்களா?
ஆ, வீட்டுக்கு போறோம்.
வீட்டுக்கு போறீங்களா? இங்க இருக்கலாம்ல?
வேணாம், சின்ன தம்பிக்கு கல்யாணம் வந்துருங்க நாங்க.
வேணாமா? வந்துருந்தா பத்திரிக்கையா?
ஆமா.
பாருப்பா.
மனித உருவில் வந்த தெய்வங்கள் காத்து ரட்சித்த கண்ணீரை வரவழைக்கும் செயல்.
இப்ப சந்தோஷமா வீட்டுக்கு போறீங்க?
ஆமா, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷமா?
என்ன பாதுகாத்ததுக்கு நன்றி என கூறி நலமடையச் செய்து உறவுகளோடு சேர்ப்பிக்கப்பட்ட சிறந்த செயல்.
என்ன முடிக்க என்னை பாதுகாப்பு ஓம்ல பார்த்ததுக்கு மிக்க மிக்க மிக நன்றி.
நன்றிலாம் எதுக்கு?
திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டியை சேர்ந்த ஈஸ்வரி என்ற இளம்பெண் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மனநிலை பாதித்தவாறு இருந்த நிலையில் வீட்டை விட்டு வெளியேறியவர் பல இடங்களிலும் அவரை தேடியும் கிடைக்காமல் போக erode மாவட்டம் அரச்சலூர் அருகே அழுக்கு புடவை, குளிக்காத நிலைமை, கொசுக்கடி, குளிர், சீவாத தலை என யாரோ கொடுத்த சட்டையை மேலே அணிந்து கொண்டு அலைந்து திரிந்து கொண்டிருந்த அந்த பெண் குறித்து அறிந்த அட்சயம் என்கிற அறக்கட்டளையை சேர்ந்த மனித தெய்வங்கள் அந்த பெண்ணை நெருங்கிய போது ஈஸ்வரி அவர்களோடு செல்ல மறுத்து அழிச்சாட்டியம் செய்ய அன்பு அவரை அரவணைத்தது. குளிப்பாட்டி புத்தாடை அணிவித்து அழைத்து செல்லப்பட்டு அன்போடு அவர்கள் ஈஸ்வரி ஆசைப்பட்ட இடங்களுக்கெல்லாம் அழைத்து சென்று மகிழ்வித்து அவர் குறித்து சமூக வலைதளத்தில் தகவலை தெரிவிக்க ஈஸ்வரியின் தம்பி உள்ளிட்ட உறவுகள் அனைவரும் அவரை தேடி வந்து பூரண குணமடைந்த நிலையில் அழைத்து சென்று இருக்கிறார்கள். தாம் உண்டு தன் வேலை உண்டு என கண்ணெதிரே கஷ்டப்படுபவர்களை கல் நெஞ்சத்தோடு கடந்து சென்று கொண்டிருக்கும் சுயநலமாக வாழும் மனிதர்கள் பலர் வாழும் இந்த மண்ணில் நடந்த இந்த பெண்ணின் மீட்பில் இறைவனையே காண முடிகிறது. அட்சய பாத்திரமாய் உதவி செய்திட்ட அந்த அன்பு உள்ளங்களுக்கு கோடான கோடி நன்றிகள் குவிந்து வருகின்றன.